10 நாளைக்கு முன்னாடி ஒரே பரபரப்பு. எப்படி இருக்கும், டிக்கெட் கிடைக்கல, எந்த தேட்டர்லையும் டிக்கெட் கிடைக்கல, ஆஹா ஓஹோ அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த வேலையில் ஒரு படம் இப்போ வந்திருக்கு 20ஆம் தேதியிலேருந்து, லப்பர் பந்து. என்னடா லப்பர் பந்துன்றாங்க, கிரிக்கெட். சரி, கிரிக்கெட்டை பற்றி தான் நிறையா படம் வந்துருச்சு, என்னத்தை பார்க்குறது அப்படின்னு 2 நாள் யோசனை தான். ரிவ்யூவும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு. ஆனாலும் என்னத்தை அப்படின்னு இருக்கும்போது, ஏன்னா சமயத்தில் கூட கிரிக்கெட்டை பற்றி ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. அது மாதிரி சரி போய் பார்ப்போமே அப்படின்னு போய் பார்த்தா, அட்டக்கத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், ஸ்வஸ்திகா, இப்படி பாலா, இது தமிழ் அரசன் பச்சமுத்து டைரக்ஷன். 2 மணி நேரம் 26 நிமிஷம் ஓடுது படம். 15 ரூபா ரப்பர் பந்து விற்கிற காலத்துலேருந்து 35 ரூபா பந்து விற்கிற வரையிலும் இருக்கிற வித்தியாசம். இப்படி படத்தை ஆரம்பத்திலிருந்தே ஒரு வேகம். ஒரு படத்தில் வந்து துவக்க காட்சி இருக்குது பாருங்கள், ரொம்ப முக்கியம். அது வந்து பல படங்கள்ல அமையாது, இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. அது ஒரு பெண், ஆஹா என்ன பிரமாதமான நடிப்பு, அசைச்சிட்டாங்க. டிராக்டர் ஓட்டிட்டு வர்றதும் அந்த சீன் எதிர்பாராத ஒரு திருப்பம். அங்கே நிற்கிறார் டைரக்டர். ஒரு டைரக்டருடைய ஒரு தனித்துவம் இந்த மாதிரி காட்சி அமைப்புகள் தான் நமக்கு தெரியும். என்ன பிரில்லியன்ட் ஆப்பா. பச்சைமுத்துக்கு நம்ம பல வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அந்த ஒரு சீன் கிரிக்கெட் பரவாயில்லையே அப்படின்னு நம்மளை நிமிர்ந்து உட்கார வச்சிச்சு. இப்போ வர படம் ஃபஸ்ட்டு பார்ட்டு பரவாயில்லை, செகண்ட் பார்ட்டு சுமாராக இருந்துச்சு, இந்த கதையில தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் செகண்ட் பார்ட் அப்படின்னு ஒன்று வருது அப்படின்னு ஒரு கதையை போடுவாங்க, ஒரே மண்டை காய்ச்சலாயிரும். ஆனால் இந்த படம் அப்படி இல்லைங்க. முதல் பார்ட்டுன்றதை விட இடைவேளை வரை first session super, second session இடைவெளிக்கு பின் சூப்பரோ சூப்பர். இப்படி தாங்க படம் இருக்கணும். வழக்கமான கிரிக்கெட் படம் என்னத்தை இருக்க போகுதுன்னு எல்லாரும் நினைப்பீங்க. ஆனால் பாருங்க போய், அருமையாக எடுத்திருக்காரு. ஒரு குடும்பம், அந்த கதாநாயகன் கதாநாயகி மட்டும் வச்சுட்டு ஓட்டாமல் எல்லா கேரக்டருக்கும் சமமான வாய்ப்பு அதை கொடுத்துருக்கார் டைரக்டர். இதுதான் அந்த காட்சி அமைப்புன்னு வாங்க.
அவ்வளோ நேர்த்தியாக, இசையும் தேவைக்கு சரியாக இருக்குது. நடித்தவங்க யாரையுமே குறை சொல்ல முடியாதுங்க. அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாணம் நடிச்சிருக்காரு, இப்படி ஆச்சரியமாக இருக்கு. அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் தான் ஹீரோ படத்தில். இந்த படத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பாக்கியராஜ் படம் பார்த்தீங்கன்னா முந்தானை முடிச்சு, தூரல் நின்று போச்சு, இந்த மாதிரி கதைகள் படம் உள்ள கதைகளை பார்த்தீங்கன்னா அவருடைய படமெல்லாம் மோஸ்ட்லி கதையினுடைய கேரக்டருடைய இது விஷயம் எல்லாம் படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆனால் உள்ளே நடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு தெரியாது. இதில் அப்படிதான். இவரை யாருன்னே தெரியாமல் மகளை காதிப்பார், அப்பா யாருன்னே தெரியாமல். இப்படி நமக்கு கதை தெரியும், ஆனால் பதட்டம், சந்திச்சா என்ன ஆகும், ஒரு எதிர்பார்ப்பு. இது வந்து ஒரு விதமான கே பாக்கியராஜோட ஸ்டைல்னே சொல்லலாம் வசனம். ஆனால் படம் வந்து ரொம்ப செலவுலாம் இல்லைங்க, ரொம்ப எளிமையாக சிம்பிள் பட்ஜெட், குறைஞ்ச பட்ஜெட் தான் எடுத்திருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் கதை அமைப்பும் காட்சி ஓட்டமும் பிரம்மாண்டம். அப்படியே நம்மளை அப்படியே பல இடங்கள்ல சில இடங்கள்ல கண்ணீரே வந்துடுதுங்க. இதுதாங்க ஒரு படத்தினுடைய ப்ளஸ். ஒரு படத்தை பார்த்தோமா திருப்தியாக வந்தோமான்னு இருக்கணும். முதல் பாதி, ரெண்டாம் பாதி. இந்த படத்தில் கதையை எங்கேயும் நான் சொல்கிறதுக்கு விரும்பலைங்க. ஏன்னா கதையை சொல்லிட்டா சுவாரஸ்யம் போயிடும். நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியும் கதைக்களம் என்னன்னு. ஒரு படம் சமீபத்தில் வந்த ஒரு படத்தில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும், ஆனால் சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் இது பாக்கியராஜ் ஸ்டைல், அவர் இப்படி தான் இருப்பார். பாக்கியராஜ் பார்த்தா ஏமாந்தவராக இருப்பார், ஒன்றும் தெரியாது. இங்கே இருக்கிறவங்களாம் சு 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 இப்படி இருக்காரே மனுஷன்னு. இவங்களுக்கெல்லாம் கதை தெரியும். ஆஹா இந்த பொண்ணு இப்படி ஏமாந்துருச்சு, முந்தானி முடிச்சல, அப்படிதான் என்ன அருமையாக நடிச்சிருப்பாங்க. அப்படி அந்த கேரக்டரை எல்லாத்தையும் ஈக்குவலாக கொண்டு வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்லாம் அப்படி ஒரே இடத்துல அப்படி கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வர்றதுன்றது. அதே மாதிரி காதல் காட்சிகள் ஒரு நளினம், ஆபாசம் இல்லைங்க. அப்படி கணவன் மனைவிக்குடைய அந்யோன்யம், அதில் ஒரு நளினம், யதார்த்தம், எதுவுமே மிகைப்படுத்தப்படவில்லை. எல்லா குடும்பங்களையும் எல்லா இடங்களையும் நடக்கிற ஒரு விஷயந்தான். அதை வெளிப்படுத்தியிருக்கிற விதத்தில் இருக்கிற நாகரிகம் இருக்கு பாருங்க, அங்கே தான் ஒரு இயக்குனர் நிற்கிறார். ஒரு இயக்குனருக்கான படம். ஹரிஷ் கல்யாணம்லாம் நடிக்க வச்சிருக்காங்க. அட்டகத்தி தினேஷ் சொல்ல வேணாம், பிரமாதம். ஸ்வஸ்திகா அந்த பொண்ணு எப்படி ரெண்டு லேடி கேரக்டர், மாமியார் கேரக்டர் எல்லாரும் நடிச்சிருக்காங்க, பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை கண்டிப்பாக குடும்பத்தோடு போய் பார்க்கலாங்க. அருமையாக இருக்குது. ரொம்ப சில சமயம் சிரிக்க வைக்கிது, சில இதெல்லாம் நேச்சராக கிராமப்புறங்களில் இந்த மாதிரி கிரிக்கெட் அணிகள் கூடிய இருக்கிற தர்க்கம், போட்டி, பொறாமை, அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இது, இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த படத்தை நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார். முதல் பாதிக்கு விட ரெண்டாவது பாதி ஸ்பீடு.
ஆனால் ஒரு கேரண்டிங்க, செகண்ட் பார்ட் போடலைங்க. இவங்க பேசாமல் எழுத்தெல்லாம் போட்டு முடித்த பிறகு எல்லாரும் போன பிறகு திருப்பி ஒரு கேரக்டர் உடனே என்னடா அப்படின்னு நம்ம எல்லாம் பாதி பேர் சொல்லுவாங்க, நீ என்ன படம் எழுத்து போட்டேன்னு எந்திரிச்சு வந்துட்டேன். இப்போ இப்படி தான் இருக்கு. அதனால் லப்பர் பந்து கோல்டு பால், கோல்டு பால் இந்த படம் மாதிரி படங்கள் வரவேற்கப்பட வேண்டும். கண்டிப்பாக ஓடும். எல்லாரும் போய் திரையரங்கில் பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும். ஒரு படத்தை மகிழ்ச்சியோடு பார்க்குறோம்னா இப்படி தான் இருக்கும். அதனால் லப்பர் பந்து வெற்றி பந்து சிக்ஸர் அடிச்சிட்டார் தமிழரசன் பச்சைமுத்து. நன்றி, வணக்கம்.